Hello everyone, சிவகார்த்திகேயனின் டான் படம் மாதிரியே டிராகன் படம் உள்ளதா? இயக்குனர் கொடுத்த பதில். கோமாளி படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமாகி பின் லவ் டுடே படத்தின் மூலம் ஹீரோவாகவும் என்ட்ரி கொடுத்தவர் பிரதீப் ரங்கநாதன். கோமாளி படத்தின் வெற்றி இவருக்கு நல்ல இயக்குனர் என்ற பெயரையும் விருதுகளையும் வாங்கி கொடுத்தது. ஆனால் லவ் டுடே படத்தின் மூலம் ஹீரோவாக இளைஞர்களின் மனதில் இடம் பிடித்துவிட்டார். தற்போது பிரதீப் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் உருவாகியுள்ள டிராகன் படத்தில் நடித்துள்ளார். ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கும் இப்படம் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியாக உள்ளது. சமீபத்தில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான டான் படம் போன்று இருப்பதாக பல விமர்சனங்களுக்கு உள்ளானது. இந்நிலையில் இது குறித்து டிராகன் படத்தின் இயக்குனர் அஸ்வத் பதிலளித்துள்ளார். அதில், உங்களைப் போன்று தான் இரண்டு வருடத்திற்கு முன்பு நானும் டான் படத்தை பார்த்தேன். ஓமை கடவுளே படத்திற்காக என்னை மக்கள் பாராட்டினர். அது மட்டுமின்றி ரூபாய் நூ நூறு கோடி படத்தை கொடுத்த பிரதீப் இப்படத்தில் நடித்துள்ளார். அவ்வாறு இருக்கும்போது எது உங்களை நான் டான் போன்று ஒரு படத்தை இயக்குவேன் என்று தோன்ற வைத்தது என்று பதிலளித்துள்ளார். பிரதீப் ரங்கநாதனோட இந்த படத்திற்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.